வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. பேரானந்த வாழ்வு அமைய கர்மயோக வாழ்க்கை நெறிகள் என்னும் தலைப்பில் அன்பர்களே இன்றைக்கு நாம் சிந்தனை செய்ய இருக்கின்றோம். தன்னோட பிறப்பு, வளர்ப்பு, காப்பு இவற்றிற்கு கருணையுள்ள கண் கண்ட கடவுளாகவும் காப்பாளராகவும் துணைவர்களாகவும் உள்ள தனது அன்னை, தந்தை, குரு, ஆட்சித்தலைவர், தெய்வம் என்ற 5 பெரியவர்களையும் நன்றி மறவாமல் மதித்து வாழ வேண்டும். பேரியக்க மண்டலம் முழுமையும் நீக்கமர நிறைந்து எல்லா பொருட்களிலும் உயிர்களிலும் முற்றறிவாக இயங்கி அருளாட்சி புரியும் மெய்ப்பொருள் எல்லாம் வல்லது, எங்கும் உள்ளது, எல்லாம் அறியும் ஆற்றல் வாய்ந்தது, தன்னுள்ளும் தனது அறிவின் உட்பொருளாய் உள்ளது என்பதை முதலில் நம்புதல், பிறகு உணர்தல், ஒத்துக்கொள்ளுதல் வேண்டும். உணவு, உழைப்பு, ஓய்வு, பாலுறவு, எண்ணம் ஆகிய 5 தொழிலையும் அலட்சியம் செய்யாமல், மிகையாக அனுபவிக்காமல், அளவோடு முறையோடு செய்து உடல் நலம், மனவளம், பொருள் வளம், சமுதாய நலம் காத்தல் அவசியம். அறிவின் நலம் காத்து அதனை மேன்மை நிலைக்கு கொண்டு வர தெய்வ வழிபாடும் சமுதாய மக்களிடம் நட்புறவை இனிமையாக அமைத்துக் கொள்ள ஒழுக்கம், கடமை, ஈகை என்ற மூன்றிணைப்பு அறநெறியும் மைய கருத்துகளாக கொண்டவையே எல்லா மதங்களும் என்பதை உணர்ந்து எல்லா மதங்களுக்கும் மதிப்பளித்து வாழ்தல் வேண்டும். தான், குடும்பம், சுற்றம், சமுதாயம், உலகம் என்ற 5 பிரிவிற்கும் ஒன்றால் ஒன்று கெடாமல் தனது கடமைகளை வழுவாமல் செய்தல் வேண்டும். குடும்பத்தில், சமுதாயத்தில், ஆட்சி முறையில், உலக அரங்கில் நடைபெறும் குற்றங்கள், தவறுகள், பழிச்செயல்கள் இவற்றிற்கு எந்த ஒரு தனி மனிதனையும் பொறுப்பாக்கி அவர் மீது வெறுப்போ பகையோ அலட்சியமோ கொள்ளக்கூடாது. ஏனென்றால் இந்த குற்றத்திற்கும் தவறுக்கும் நீண்ட கால சமுதாயத்தில் நிலவி வந்த கருத்துக்கள், செயல்கள், சூழ்நிலைகளால் ஏற்பட்ட நிர்பந்தங்கள், இவற்றால் ஏற்பட்ட பதிவுகளும் கருத்தொடராக தொடர்ந்து வருவதும் இன்றுள்ள சமுதாய சூழ்நிலைகளும் தான் எல்லா பழி செயல்களுக்கும் காரணம் அப்படிங்கிறத நாம தெரிந்து கொள்ளணுங்க. இன்னைக்கு மக்கள் மனம் தெளிந்து திருந்துவதற்கு உதவி செய்ய ஆன்மீக அறிவை வளர்ப்பதும், துன்பப்படும் மக்களுக்கு உதவி செய்வதும், வருங்கால சமுதாயம் அறிவு தெளிவோடு அறநெறி பின்பற்றி வாழவும் வேண்டும். உலக நாடுகளுக்கிடையே அமைதி நிலவவும் வேண்டும். தன்னால் முடிந்த தொண்டுகளை ஒவ்வொரு மனிதனும் செய்தல் வேண்டும். பரிணாம சிறப்புப்படி எல்லா அண்டங்களையும் உருவாக்கி காக்கும் இயற்கை உலகில் உயிர்களை உற்பத்தி செய்து வளர்க்கும் பொறுப்பினை பெண்ணிடத்தமே
ஒப்படைத்துள்ளது இயற்கை.
கருணை நிறைந்த அருட்பொறுப்பை உணர்ந்து பெண் குலத்திடம் எப்போதும் உரிய மதிப்புடையவராக இருத்தல் வேண்டும். இது ஆண்களுக்கு மட்டுமல்ல, பெண்களுக்கும் சேர்த்துதான். பெண்களும் தன்னோட சக இனத்தை மதித்து வாழ வேண்டும். தனது வருமானத்தில் 100க்கு 1 வீதம் ஒதுக்கி பிறர் நலத்திற்காக செலவிட்டு வருதல் வேண்டும். தனது ஆன்மா தூய்மை பெற, மேன்மை பெற அகத்தவம் எனும் அகநோக்கு பயிற்சியை பின்பற்றி சிறப்படைதல் வேண்டும். இப்படி கர்மயோக வாழ்க்கை நெறியை கடைபிடித்து வாழும்போது ஒவ்வொரு மனிதனும் தன்னோட வாழ்க்கையில பேரானந்தம் அடைய முடியும் என்று கூறி இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். நாம் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினாலும் குருவின் ஆசியினாலும் உடல் நலம், ஏழாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன்.